சன்னவதி வியதீபாத புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமஹா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதயம் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹீர்ஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிர வரல பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையலும்பிக்கோ அபோபஸ்பிரஸ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக்கொள்ளுவோம் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத தியாயேத் சர்வ விஜ்னோபாந்த ஏ பிராணாயமம் ஓம்போஹோம் ஓகும் சுவஹாம் ஓம் ॐ जनः ॐ तपहा ओहुं सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि न प्रचोदयात् आत् ओमापहा ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भोर्भुवत्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो भार्ता समस्त श्रीपरमेश्वर श्रीपरमेश्वरप्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीगाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम राम, श्री राम, राम, राम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयम् जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्य ब्रह्मणः कल्पे धीयपराे श्वेतवराहकल्पे वाविशति कलियुगे प्रथमे पादे जबूद्वीपे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्म वर्तमे व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सरा मध्ये विश्वावसुनामसंवत्सरे उत्तरायणे वसन्तऋतौ मेषमासे शुक्लपक्षे अद्य चतुर्थस्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भानुवासरयुक्तायां स्वातीनक्षत्रयुक्तायां यतीपादनामयोगयुक्तायां करज काले एलुमुपति ओम्बो मणिक् वणिज नामकरणयुक्तायां ஏங்குணவிசேஷணவிசிஷ்டா அசம் வந்தமனையம் புண்ணதித்தோ பிராச்சீனீதி புனராயிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாபுரந்தோத்திரதசொலிக்குங்கோத்திராணம் தந்தைபெயர் தாத்தாபயர் கொள்ளுதாத்தாபயர் சொல்லிக்கொங்கோ சர்ம வசரு ஆதித்தூம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்பனாம் பசுருத்ர ஆதித்ய சுரூபாணம் அஸ்மது சபத்னீக மாதாமிதா மாத பிரபிதமஹா உபயவம்சப்பூராம் அக்ஷயத்திருத்தம் தியதிபாத புண்ணியகாலம் ரூபேண அத்திய கரிஷ்யே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன்மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பித்தரகாம் சோம்யா கம்பீரை பதிபி பூர்வை பிரஜாம் அஸ்மியம் தததோரையிஞ்சம் தீர்காயுத்வஞஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்க பித்ரூணம் ஆவாகாம மறுச்சு போட்டுருங்கோ ஆசன மந்திரம் சில கட்டதர்பளை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் வைக்க வேண்டும் சகதிம் பர்ி ஊர்ணாமது சோணம் பிதப்பயஸ்தராம்கம் அமன் சீதந்துமே பித்தர சோமியா பிதா பிரபிதாச்சை சக வர்கய பித்தூணம் இதுமாசனம் கட்டதர்பில மேலே வச்சுருங்கோ கூச்சது மேல் வைங்கோ திரும்பவும் சில கட்டதர்பத்தை எடுத்துட்டு சகாருண்ய வர்க்கத்வய துரூடாம் இதமாசனம் கட்ட தர்ப்பங்களை கூர்ச்சத்தின் மேல் திரும்ப வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்யமா பிதரஹாம் சோம்வியாசம் அசும் எயு அபருகாம் ஹுதக்ஞாம் தேனோ வந்து கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ அப்பா பேர் சொல்லிக்குங்கோணம் வசுரூபம் பித்தூணம் சுதா நமஸ்தர்ப்பீ மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரம் நபக்வாஹம் அதர்வாணம் ப்கவஹாம் சோமியாசம் தான் வயம் சுமதோ யா அபிபத்ரே சௌமனசே சாமா சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பா பேர சொல்லிக்கங்கோணாம் வசுரூபூதானு ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ ஆய் துணா பிதரகாம் मनोजवसः सोम्यासः अग्निस्वार्ताः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसलिकङ्गो गोत्रान् अपावेरसलिकङ्गो शर्वणः वसुरूपान् पितॄन् சுதா நமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீஹிம் அமிர்தம் திருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பித்ரூடம் கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திர தாத்தாபீரை சொல்லிக்கங்கோ சர்மணம் रुद्र रूपानं पितामहानं सदा नमस्तर्पयामि पित्रोभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः पितामहैभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः अक्षन पितरः गोतर् दशलिकं गोत्रादम् तथा वेरसलिकं शर्मनाहम्, रुद्ररूपानम्, पितामहानम्, सदानमस्तरप्यामीं, येचे हैं पितरहं, है, येचने हैं यागस्यं, विद्यमायगम्, उचनम्, प्रविद्यम्, अग्नेम्, तां वेतर्, यदि ते जातवेता, तया प्रथम्, स्वतया मध्यं दो, गौतम गोत्रान् ताताभिरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपाणं पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु ताताभिर्कतर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवहाद्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुलिकङ्गो கொள்ளு தாத்தபுலிங்கோண ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தி மதுனக் உதோஷி மது மது பார்த்திவூம் ரஜ மது அது நிதாசுலிங்கோ கொள்ளுதாத்தபேருசுலிங்கோ आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नह वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रत्वसुल्किङ्गो कोळुतातावेरसुल्किङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं மஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத்ருதா நமஸ்தர்ப்பையாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அம்மாவோடய பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி

ருதிரூபாய பிதாமகேஸ்வதமஸ்தர்ப்பீ கோத்திரதசலுக்கங்கோகோத்திரா பாட்டிபேரசொலிக்கங்கோ நாம் நீதிரூபாய பிதாமஹேஸ்வதானம்தீ கொல்லுபாட்டிக்குதர்பணம் பிரபிதாமீ கோசலுக்கங்கோ கோத்தா கொள்ளுபாட்டியோட பேரரசலுக்கங்கோ நாம்னி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்குங்கோ கோத்ராஹா கொள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா கொள்ளுபாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்ராஹா பாட்டி பேர சொலிக்கங்கோ நாம் நீஹி நீகி வசுரூபா ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொலிக்கங்க கோத்ரா பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகேஸ்வதானமஸ்தர்பயாமீ கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீகி வசுரூபாக பிதாமகேஸ்வதானமஸ்தற்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ నాంనీ రుద్రూపా పితపి స్వతమస్తర్పయామి గోత్రదలుంగ గోత్ర అప్పవడ పాఠిబెరసంగో నాం రుద్రూపా పితపి స్వతమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్ర అప్పవడ పాటిబెరసలుంగో నాం రుద్రూపా பிது பிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பய்யாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பித்து பிரபிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திராக அப்பாவுடைய கொல்லுபாட்டி நாம் நீஹி நாம்நீகி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி சொல்லிக்கோங்க சொல்லிக்கொங்கா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனகா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா அசுரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா அசுரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாது பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ரூபான மாதுஹோ பிதா பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அம்மாவோடய அப்பாவோடய கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ருத்ர ரூபான மாது பிதாமகான் சதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனகாம் ருத்ரூபான் மாத்து பிதாமகான் சதானமஸ்தர்பயாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மா அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் பேரு பிரபிதா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதமான் சுதானமஸ்தீ கோத்திரசுல் கிங்கோம் அம்மா ஒரு கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுக்கிங்கோணா ஆதித்தூபான் மாதோ பிரபிதமான் சுதானம் தப்பாமிதொலுக்கிங்கோம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பீ அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத சொல்லுகங்கோத்திரா அம்மாவோடய அம்மா பேர் சொல்லுகங்கோ நாஹி வசுரூபா மாதா கோத்திர கோலிக்கங்கோ கோத்தா அம்மாவின் அம்மா பேர சொல்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்கோத்திராஹ அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்து சொல்லிக்கோங்கோ கோத்திரா அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி சொல்லிக்கங்கோ மாது மாதப்பித்தாஹி சுதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்தா அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி நீதிரூபா மாதப்பித்தமீ சுதா நமஸ்தரையாமி கோத்திர சொல்லிக்கங்கோ அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருதிரூபா மாத பிதாமஹி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத பிரபிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துகோ பிரபிதாமகி சதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொள்ளுபாட்டி சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாதுஹோ பிரபிதாமகி சதானமஸ்தர்பயாமி பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாத வர்க்க பித்ரூஸ்தர்ப்பி ஞாதா ஜாத வர்க்க பித்ரூனஸ்தர்பீ ஞாதாஜாத வர்கத்வய பித்ரூன சுதானமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீஹி அமிர்தம் ரிதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித்திருபிய மகா ஏவச்ச நமஸ்வதாயை சுவாஹாயை நித்யமேவ நமோ நமையாச்ச பி ச தானி தாணி பின்சியந்தி பிரதக்ஷிண பதே பதே அபிபாதையே நமஸ்காரானு நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோடனே மறுத்து கூர்ச்சத்து மேல் போடணும் ஆயாத்த பித்ரஹா சோம்யா गम्भीरैः पदिभिः पूर्वैः हृजाम् अस्मभ्यं तदोरहिञ्च दीर्घायिध्वं च अस्मात् कूर्चात् वर्गद्वय पितॄन् यथास्थानं प्रतिष्ठापयामि एल्लमरीचि मेल पोडुङ्गो सकारुण्य वर्गद्वय पितॄन् யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி கூர்ச்சது மேலே எல்லாம் மறிச்சு போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனிக்கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந ந பிராதா நோ திருப்தி மாயாந்தோ மயோ உதஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வளம் பண்ணிக்கோங்கோ வளம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியாத்மநாபா பிரகதே சவாவாது கரோமிய் எது சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலதர்ப்பணாகியம் கர்ம ஓம் தற்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழே விடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதா நமக ஓம் அனந்தாய நம ஓம் கோவிந்தா ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்